வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலோட முக்கியமான ப்ரோமோ வந்திருக்கு, வாங்க பார்க்கலாம். வீட்டில் வச்சு பேசினா தெரிஞ்சிரும்னு மனோஜை பார்க்க ஷோரூம்க்கு வர்றாங்க விஜயா. மனோஜை ரோஹிணி கிட்ட இருந்து காப்பாற்றணும்னு விஜயா நினைக்க விஜயாவை தெருவில் நிறுத்த போறாரு மனோஜ். மனோஜ், அந்த வீட்டு பத்திரத்தை யாருக்கும் தெரியாம தாண்டா நம்ம அடகு வைக்க போறோம் அப்படின்னு பயந்துகிட்டே சொல்ல, கவலையே படாதீங்கம்மா, நான் உங்களுக்கு திருப்பி தரேன், நிறைய பெரிய பெரிய டீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன், சீக்கிரமே சம்பாதிச்சு திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்னு நம்பிக்கையோட சொல்றாரு மனோஜ். எப்பவுமே அவர் வாயில வடை சுடுறவர் தான், செயல்ல எதுவுமே இருக்காது. அவரை நம்பி விஜயா எல்லாம் தெரிஞ்சிருந்தோம் வீட்டு பத்திரத்தை கொடுத்து தெருவுல நிக்க போறாங்கன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. டேய் மனோஜ், நீ தாண்டா உங்க அப்பாவோட கையெழுத்த போடணும் அப்படின்னு விஜயா சொல்ல, அன்னைக்கு ராத்திரி பூரா தூங்காம உட்காந்து ஒரு பண்டல் ஏ ஷீட் ஃபோரையே கையெழுத்து போட்டு போட்டு கசக்கி கீழே போட்டு வீட்டை குப்பை பண்ணி ரெடி ஆகுறாரு மனோஜ். அடுத்த நாள் விஜயாவும் மனோஜும் அவங்க வீட்டு பத்திரத்தை தூக்கிக்கிட்டு ஃபினான்சியர் கிட்ட வர கூடவே சிந்தாமணி வர்றாங்க. அவங்க தானே அந்த ஃபினான்சியரை வச்சு காய் நகர்த்திட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அதை ஆட்டை போட முடிவு பண்ணிட்டாங்க. ஃபைனான்சியரோட ஆஃபீஸுக்கு வர விஜயா தயங்கிக்கிட்டே இருக்க, பத்திரத்தை கொடுங்க மாஸ்டர், அப்பதானே அடுத்து ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, பத்திரத்தை கொடுங்க அப்படின்னு ஃபினான்சியரும் கேட்குறாரு. அவரு கொஞ்சம் பாண்ட் பேப்பர்ஸ் எல்லாம் கொடுத்து கையெழுத்து போட சொல்ல விஜயா ரொம்பவே தயங்குறாங்க. மாஸ்டர் பண்ணுங்க மாஸ்டர், அப்பதானே பணம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சிந்தாமணி சொல்ல கொஞ்சம் பயத்தோட பாக்குறாங்க விஜயா. விஜயா அதுல கையெழுத்த போட அண்ணாமலையோட கையெழுத்த மனோஜ் போடுறாரு. வெற்றிகரமா வீட்டு பத்திரத்தை கொண்டு போய் ஃபைனான்சியர் கிட்ட கொடுத்துடுறாங்க. அப்பா, இந்த பத்திரத்தை இவகிட்ட இருந்து வாங்குறதுக்குள்ள எவ்வளவு வேலை பார்க்க வேண்டி இருக்கு. சூப்பர், இனிமே அந்த வீடு என் கைக்கு வந்தது மாதிரி தான், எந்த பிரச்சனையும் இல்லை, கூடிய சீக்கிரம் வேலையை முடிச்சிடுறேன்னு சிந்தாமணி ரொம்ப தெனாவட்டா நிமிர்ந்து உட்கார்றாங்க. அப்படின்னா விஜயா வீதிக்கு வர்ற நாள் சீக்கிரமே வரப்போகுதா இருக்கும். ஏன்னா முத்து மீனாவால இவ்வளோ பெரிய கடன் அடைக்கலாம் முடியாது. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வர வர எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.